அதில் டிவியில்.
யார் படம்?
சிவாஜிது.
இன்னைக்கு என்ன நாள்? சிவாஜியினுடைய
போகிற ஃபுல்லாக போட்டாங்க.
அதான் சிவாஜியினுடைய பிறந்த நாளா?
எனக்கு தெரியாது, சொல்லலை, நீ தான் சொல்கிற.
ஆ, சிவாஜியினுடைய அக்டோபர் ஒன்று பிறந்த நாள், தொண்ணூத்தாறாவது வருஷம் பிறந்த நாள். இன்னும் நாலு வருஷம் போச்சுன்னா நூறு வயசு அவருக்கு. உங்களுக்கு எழுபத்தாறு வயசு இல்லையா? அவருக்கு தொண்ணூத்தாறு வயசு. நீங்கள் சிவாஜி படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன படம் பார்த்தீங்க?
சிவாஜி படமா?
ஆ,
காவேரி.
காவேரி பார்த்தியா? கலைஞர் அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அவர் கடைசியாக அவருடைய உயிர் பிரிஞ்சது. பராசக்தி படம் எடுத்தார் இல்லையா சிவாஜி கணேசனை வச்சு, அந்த காவேரி படம் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக என்ன படம் பார்த்தீங்க சிவாஜி படம்?
ஆ,
கடைசியாக என்ன படம் பார்த்தீங்க சிவாஜி படம்?
நினைவு இல்லையப்பா.
படையப்பா, தேவர் மகன்.